அத்தியாயம் 13. கடல் நீரில் இறங்கி கரையை தொட்டுவிட்ட தாரகேஷும் சுமித்ராவும் அபிலாஷின் வருகைக்காக காத்திருக்க காற்றின் வேகம் காரணமாக படகு பின்னோக்கி இழுக்கப்பட்டு கரையை விட்டு சற்றே தள்ளி சென்றது. திடீரென்று வீசிய காற்றில் படகு ஆட்டம் காண அபி தள்ளாட ஆரம்பித்தான். சற்றும் யோசிக்காமல் சுமித்ரா அபி என்ற கோவலோடு நீருக்குள் குதித்துவிட தாரகேஷ் செய்வதறியாது நின்றான். அபி இன்னும் படகில் இருக்க சுமித்ரா நீந்தி படகுக்கு அருகில் சென்று அவனுடன் சேர்த்து படகையும் இழுக்கலானாள். அதை கவனித்துவிட்ட அபி அவனும் நீரில் குதித்து அவளுடன் இணைந்து படகை கரை நோக்கி இழுத்தபடி நீந்தியதும் விரைவில் கரையை அடைந்தனர். சுமித்ரா கரையேறிய நொடியே அவள் முதுகில் படாரென்று ஒரு அடி வைத்தான் தாரகேஷ். பொம்பளை புள்ளன்னு ஒரு அடியோட விடுறேன், அறிவிற்காடி உனக்கு? நீ பாட்டுக்கு அபின்னு குதிச்சுட்ட, ஏதாவது ஒன்னானா நாங்க என்னடி பண்றது என்று கோபத்தில் குதித்தான். டேய், யாருக்கும் பதில் சொல்ல தேவையே இல்லாத விஷயத்துக்கு எதுக்குடா ஃபீல் பண்ற என்று தன் டாப்ஸில் இருந்த ஈரத்தை பிழிந்து விட்டாள். அபி அவளை முறைத்து விட்டு, இங்க பாருங்க, இனிமே எதையும் தொடாம நடந்து வாங்க, ஏதாவது வித்தியாசமா கண்ணுல பட்டா மட்டும் சொல்லுங்க என்று சொல்லி முன்னே நடக்க, இவனுக்கு அதனாடி தண்ணியில குதிச்சு என்கிட்ட அடி வாங்கின, யாருக்கு வந்த விருந்தோன்னு இவன் பாட்டுக்கு போறான், இவனெல்லாம் எந்த கடையில ஆர்டர் பண்ணி டிசைன் பண்ணாங்களோ தெரியல என்று புலம்பிக் கொண்டே தாரகேஷ் அபியின் பெண்ணை செல்ல சுமித்ரா அந்த தீவை சுற்றி பார்த்தபடி நடக்கலானாள். அந்த தீவில் சில இடங்களில் மண் தீயினால் கருகியது போல இருக்கவும் அதனை சாம்பிள் எடுத்துக்கொண்டாள். ஏன் அபி, இதை கண்டுபிடிக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்கும்? இது வரைக்கும் பல இடங்கள்ல பல விதமான நாகரிகம், சிலை, பொருள் எல்லாமே அகழாய்வு செஞ்சு எடுத்திருக்காங்க. ஆனா அதுல என்ன மாற்றம் வந்துச்சு? நம்ம ஹிஸ்டரி சப்ஜெக்ட்ல இன்னும் 17 முறை முயன்று 18வது முறை இந்தியாவை கைப்பற்றிய கஜினி முகமது தானே படிக்கிறோமே தவிர 17 முறை தோக்கடிச்ச ராஜா யாரு, அவங்க பெருமை என்னன்னு படிக்கிறது இல்லையே. பண்டை தமிழ் வரலாறுல ஆரியர் முகமதியர் எல்லாம் இந்தியாவுக்கு வந்தவங்கன்னு இருக்கு. இப்ப இது சொன்னா நாட்டுக்குள்ள கலவரமே வெடிக்கும். தேவையாடா என்று தாரகேஷ் கேட்க, நீ சொல்றது ஒரு விதத்துல சரின்னே வச்சுக்கிட்டாலும் உலக தினமும் மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. வரலாறுங்கிறது நம்ம என்ன மாற்றங்களை அனுபவிச்சோம்னு பின்னாடி வர சந்ததி தெரிஞ்சுக்கிறதுக்காக. தொல்லியல் துறை பழைய நாகரிகத்தை கண்டுபிடிச்சு சொல்றது அறிவுக்காக. இதுல இப்ப உள்ள ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் பார்க்க கூடாது. இன்னைக்கு நாம வாழ்ற மண்ணுல முன்னாடி இப்படி இருந்திருக்குன்னு அறிவுக்கு தான் தீனி போடணும். அதை விட்டுட்டு அப்புறம் வந்தவங்க எல்லாம் வெளியில போன்னு சொல்லக்கூடாது. அது அறிவும் கிடையாது. நான் தொல்லியல இதுவரை கண்டுபிடிச்சது சொன்னா உனக்கு ஆச்சரியமா இருக்கும். நீ சொன்னியே பண்டை தமிழ் வரலாறுல இருந்த சிலையெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு. கிபி 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சிலைகள்ல பெண் தெய்வங்களான ஸ்ரீதேவி, பூதேவி, பார்வதி இப்படி பல சிலைகள்ல அவங்க பூணல்னு சொல்லப்படுற நூல் கயிறு அணிஞ்சிருந்ததா வடிக்கப்பட்டிருக்கு. ஆனா 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் உள்ள சிலைகள்ல அது இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது?
முன்னாடி ஆண் பெண் பேதம் இல்லாம தண்டை, சிலம்பு, பூணல், கச்சை, ஒட்டியானம் இப்படி எல்லாமே ஆபரணங்களா அணியப்பட்டிருக்கு. ஆனா 15ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடிதான் ஆண் பெண் பேதம் உருவாகி இருக்கணும் என்று சொல்ல, டேய் எப்படிரா ஒரு சிலைய பார்த்து இவ்ளோ விஷயம் சொல்ல முடியுமா என்று தாரகேஷ் ஆச்சரியம் கொள்ள, டேய் ஒரு சிலை நமக்கு கிடைக்குதுன்னா அது எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு ஆய்வு செய்யும் போதே அதுல என்ன செதுக்கப்பட்டிருக்கு, அதுல வேற என்ன தகவல் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு மூளை தேட ஆரம்பிச்சிட்டோம். எந்த குறிப்பு நூலும் அப்புறம் செப்பு தகடும் பட்டயமோ ஏன் ஓலைச்சுவடி கூட இல்லாம சில நாகரிக மாற்றத்தை சிலை வடிவமைப்பிலேயே கூட தெரிஞ்சுக்கலாம். சிற்பிகள் எந்த பக்கத்தை சேர்ந்தவங்கன்னு அவங்க செதுக்கின முறை வச்சே சொல்லலாம். இதுக்கு சிற்ப இலக்கியம் இருக்கு. அதுல எந்த சிற்பம் எப்படி செய்யணும், அளவு என்ன, இதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சவங்க யாருன்னு கூட புத்தகம் எல்லாம் இருக்கு. விளக்கங்கள் கொடுத்து கொண்டே தீவின் சற்று உள்ளே வந்து விட்டனர். அடர்த்தியான காடும் ஓரிடத்தில் சற்றே உயர்ந்த குன்றும் இருந்தது. சுற்றி இருந்த கடற்கரை கற்களால் தேங்கி இருக்க அவர்கள் படகு நிறுத்திய இடம் மட்டுமே சமவெளி கடற்கரையாக இருந்தது. முழு தீவையும் இன்னைக்கு பார்க்க முடியாது, ஆனா அங்கங்க மனித காலடி தடம் தெரியுது என்று அபிலாஷ் யோசனையோடு கூற, எங்க கம்பெனி செக்யூரிட்டி ஆளுங்க அப்பப்போ இந்த பக்கத்து தீவுல எல்லாம் ரவுண்ட்ஸ் வருவாங்க பாதுகாப்பு காரணங்களுக்காக என்று சுமித்ரா சொல்ல, தாரகேஷ் அதை ஏற்றுக்கொண்டாலும் அபியின் முகம் சந்தேகத்தில் தான் இருந்தது. அவன் ஏதோ சொல்ல வாய் எடுக்க தூரத்தில் ஏதோ ஒரு சத்தம் பயங்கரமாக கேட்டது. காட்டுப்பன்றியின் அலறல் போல இருக்க அபி வேகமாக முன்னேற முயன்றான். ஆனால் தாரகேஷ் அவனை தடுத்து, டேய் இங்க என்ன இருக்கோ தெரியல, பாரு சூரியன் இறங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு மணி நேரத்துல இருட்டிடும். நாம இங்க இருந்து வெளியில போய் படகுல தீவை தொடும்போதே ராத்திரி ஆயிடும்டா. நாளைக்கு இன்னும் சீக்கிரம் கிளம்பி வந்து பாப்போம், இப்ப போல வாடா என்று அழைத்தான். சரி என்று திரும்ப எத்தனைத்த அபி அப்படியே நின்றான். அவன் கண்களில் இருந்த மிரட்சியை கண்டு தாரகேஷும் சுமித்ராவும் அதே பக்கம் பார்க்க பெரிய பள்ளம் ஒன்றில் மழைநீர் தேங்கி இருக்க அதன் சேற்றில் வெள்ளிர் நிற முதலை ஒன்று புரண்டு கொண்டிருந்தது. அபியையும் சுமியையும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பற்றி கொண்டு வேகமாக வந்த வழியே நடக்க ஆரம்பித்தான் தாரகேஷ். அபி வழியில் சில இடங்களையும் அதில் தென்பட்ட விஷயங்களையும் தன் கேமராவில் படம் பிடித்தபடி வந்தான். மூவரும் படகில் ஏறிய பின்னரே தாரகேஷ் அவர்களின் கைகளை விடுத்தான். சென்னையில் அந்த OMR சாலையில் உள்ள உயர்ந்த கட்டிடத்தில் 7ஆம் தளத்தில் தன் பணியிடத்தை அமர்ந்திருந்த அனிஷாவின் செல்போன் வெளியே இருந்த ட்ரையரில் நிறுத்தாமல் பாட்டு பாடியபடி இருக்க அவளது மேலதிகாரி எரிச்சலுடன் அவளிடம் வந்தார். என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் எப்போ உன் போனை சைலண்ட்ல வைக்காம கொடுக்கற என்று கோபம் கொள்ள, sir, I do some more work, they may try to reaching me என்று தலை தாழ்த்தி கூற, இவ்வளவு பெரிய வேலை, 6 டிஜிட் சம்பளம், அப்புறமும் வேற வேலை செய்றியா? இது பத்தி ஹையர் அபிஷியலுக்கு தெரியுமா என்று கேட்க, எஸ் சார், நான் இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்.
Very big family sir, and I pay tax for everything என்று கூறியதும் செல்போனை அவள் கையில் திணித்து, உன்னை பத்தி பெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு, அதான் வேற யாருக்கும் தராத சலுகையை தர. எப்பவும் செல்போனை நீயே வச்சுக்கலாம், ஆனா அதுல ஆபீஸ் நெட்டு ஆபீஸ் டேட்டா use பண்ணக்கூடாது என்று சொல்லி மெல்லிய புன்னகையை உதிர்த்து விலகினார். பரவாயில்ல, டெரர் பீஸ்ன்னு நினைச்ச பாசமான பீஸா இருக்காரு என்று மனதிற்குள் மெச்சியவள் போனை எடுத்து அழைப்பு விட்டது யார் என்று பார்த்தபடியே தன் முன்னே இருந்த திரையில் உள்ள விவரங்களையும் கண்காணித்துக் கொண்டிருந்தாள். தியானேஷ் தான் அவளை பலமுறை அழைத்திருப்பது என்று அறிந்ததும் சட்டென்று அவனுக்கு அழைப்பு விடுத்துவிட்டு தன்னிடம் உள்ள ஃபைலின் தரவுகளையும் திரையில் உள்ள தரவுகளையும் ஆய்வு செய்தாள். தியானேஷ் போனை எடுத்ததும், ஹே அனி, தரு எங்கேயாவது வெளியில போறேன்னு உன்கிட்ட சொன்னாளா என்று வினவினான். அதில் அதிக பதற்றம் இருப்பதை கண்டவள் தன் முன்னே இருக்கும் தரவினால் அவளுக்குள்ளும் பதற்றம் ஏற, ஆமா எங்கேயோ வீட்டுக்கு பொருள் வாங்க போகணும்னு சொன்னா, but not now, maybe இந்த ஈவினிங் என்று சொல்லிவிட்டு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் ஈஸ்வர், பாய் என்ற அழைப்பை துண்டித்துவிட்டு தான் பார்த்தவைகளை எடுத்து ஒரு பென்டிரைவில் போட்டுக்கொண்டு தன் உயர் அதிகாரியை பார்க்க விரைந்தாள். அவர் அறையில் கூடவே வேறு ஒருவர் இருக்க சற்று தயங்கி நின்றவளே, என்ன விஷயம் அனீஷா, சொல்லுங்க. இவர் நம்ம ஜேடி ஜாயிண்ட் டைரக்டர் தான், நான் ரிப்போர்ட் பண்ற என்னோட ஹையர் என்று அறிமுகம் செய்து வைத்தார். ஹாய் என்று கூறிய அவளிடம் தெரிந்த பதற்றத்தை அவரும் கவனித்து, வாட்ஸ் ராங் என்று சரியாக நூலை பிடித்தார். சார், நேத்து ஒரே நாள்ல நம்ம இந்தியன் கவர்மெண்டோட எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கிற டேட்டாபேஸ் சர்வர் மெயின் சிஸ்டத்தை 3 தடவை ஹேக் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க என்று சொல்ல, it's impossible, நம்ம கவர்மெண்ட் சர்வர் எல்லாமே ஹைலி ப்ரொடெக்டட், அதுவும் இல்லாம ட்ரெஸ்பாஸ் பண்ணவே முடியாது, ஈவன் ட்ரை பண்ணா கூட அலர்ட் பண்ண நிறைய ப்ரோக்ராம்டு ஃபயர்வால் இருக்கு என்று அவர் மறுக்க, சார் you're right, ஆனா இந்த 3 அட்டம்ப்ட்லயும் நமக்கு எந்த அலர்ட்டும் வரல, அதை விட அவங்க ஒரு லேயர் வால பிரேக் பண்ணிட்டாங்க என்று சொன்னபடி தன்னிடமிருந்த பென்டிரைவை அங்கிருந்த ஏஆரில் கனெக்ட் செய்தாள். அவள் சொன்னது உண்மை என்று நிரூபிக்கும் ஆதாரங்களை அவள் அங்கே எடுத்துக்காட்ட அங்கிருந்த இருவருக்கும் பேரதிர்ச்சி. ஆனால் ஜேடி, ஆமா நீங்க நியூ ஜானி தானே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டது வேற ஒர்க்கு தானே என்று சற்று காரமாக வினவ, சார் நான் ஃபயர்வால் டீம்ல தான் இருக்கேன், எனக்கு இன்னும் ட்ரைனிங் முடியல, நான் தினமும் மாஸ்டர் கம்ப்யூட்டர் டேட்டா எல்லாத்தையும் பேக்கப் எடுத்து அதுல என்ன மாற்றம் வருதுன்னு பார்ப்பேன், இதை இன்னும் ஃபயர்வால் ஸ்ட்ரென்தன் பண்ண வசதியா இருக்கும்னு நினைச்சேன், அப்படி நான் எடுக்கிற டெய்லி ரிப்போர்ட்ல தான் திடீர்னு இப்படி ஒரு சேஞ்ச் பார்த்தேன் என்று விளக்கம் கொடுத்தாள். அவளுடைய அதிகாரி அவளை பாராட்டி அதை என்னவென்று பார்ப்பதாக கூற, ஜேடியோ, நீங்க ரெண்டு பேருமே இதுல இன்வால்வ் ஆக வேண்டாம், இது நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ, நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன் என்று வேகமாக எழுந்து வெளியே செல்ல அனிஷா அவரை சந்தேகமாக நோக்கினாள். அத்தியாயம் 14.
தியானேஷ் நிறுத்தாமல் தரங்கினியின் எண்ணுக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டே இருந்தான். அவனின் ஜூனியர்களில் ஒருவன் அவள் செல்போன் டவர் லொகேஷனை கண்டுபிடித்து அவனுக்கு கூற தன் ஃபார்ச்சூனர் காரை அவன் சொல்லும் திசையில் செலுத்திக் கொண்டிருந்தான். தரங்கினி காலையில் அனிஷா கிளம்பும் வரை வீட்டிலிருந்ததை அங்கிருந்த கண்காணிப்பாளர்கள் உறுதி செய்ய திடீரென வீடு பூட்டி இருப்பதாக அவர்கள் கூறவும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏனெனில் வம்சி இங்கிருந்து கிளம்பும் முன் கடைசியாக சந்தித்தது அவர்கள் நண்பர்கள் குழாமைத்தான். அதில் சுமி, அபி, தாரகேஷ் மூவரும் பாதுகாப்புடன் இருப்பது நிம்மதி என்றாலும் எஞ்சியிருக்கும் தான், அனிஷா, தரங்கினி மூவரும் 100க்கு 1000% கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றுதான் அருண் ஊருக்கு சென்றதும் அனிஷாவை தரங்கினியோடு தங்க வைத்தான். இப்பொழுது அவள் மட்டும் திடீரென மாயமானதில் அவன் தலையில் 1000 வண்டுகள் ஒன்றாக நுழைந்து குடைந்து எடுப்பதைப் போல எரிச்சலும் பாதுகாக்காமல் போனோமே என்ற இயலாமையால் ஏற்பட்ட கோபமும் அருணுக்கு என்ன பதில் சொல்வது என்ற பயமும் பீடித்தது. அப்பொழுது அவனின் ஜூனியர், சார் அவங்க நம்பர் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு என்று சொன்னதும் பாதி உயிர் போய்விட்டது. அதே நேரம் அவன் கைபேசிக்கு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வர யாரோ எவரோ என்ன கேட்கப் போகிறானோ, எப்படி இந்த சூழ்நிலையை சமாளித்து தரங்கினியை மீட்டு வம்சி இருக்கும் இடத்தை யாருக்கும் தெரியாமல் பாதுகாப்பது என்று அவன் மூளை நொடியில் அனைத்து திட்டங்களையும் வகுக்க முடிந்தது. மனித மூளை விசித்திரமானது. அதன் ஆற்றல் 1000 சூப்பர் கம்ப்யூட்டர்களை விட வேகமும் திறனும் கொண்டது. அதை 100% உபயோகிக்கும் முறையை இன்னும் மனிதர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. ஏதோ ஒரு பதற்றத்தில் சுரக்கும் அட்ரினலின் சுரப்பி ஏற்படுத்தும் விளைவு மூளையின் செயல்திறனுக்கு ஒரு நல்ல உதாரணம். தியானேஷ் அழைப்பை ஏற்றதும், தியானேஷ் நான் தரங்கினிடா, நான் சேஃபா தான் இருக்கேன், நீ கவலைப்படாத என்று அனுமன் கூறிய கண்டேன் சீதையை என்று ராமனின் தவிப்பை நீக்கியது போல தியானேஷின் பதற்றத்தை முதல் வரியிலேயே போக்கினாள் தரு. எங்கடி போன? வீட்டுக்குள்ள இருந்தவ திடீர்னு காட்ஸ் கண்ணில் படாம எங்கடி போன என்ற கோபத்தில் கொந்தளித்தான். கடந்த ஒரு மணி நேரமாக அவளை காணாது அவன் படும் பாடு அவன் மட்டும் அறிந்ததே. இல்லடா, அனிஷா கிளம்புனதும் கிச்சன் கிளீன் பண்ணும்போது செல்போன் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. 12க்கு அருண் கால் பண்ணுவாரு, அதுக்குள்ள சரி பண்ணணும்னு அவசரத்துல வெளியில வந்துட்டேன். அப்ப வெளியில கார்ட்ஸ் இல்ல. அப்ப ஒண்ணு எனக்கு தோணல. இங்க ரிப்பேர் கொடுத்துட்டு நிக்கும் போதுதான் அச்சோ கிளம்பும் போது கார்ட்ஸ் கூட இல்லையே, தியானேஷ் தேர்னா என்ன பண்றதுன்னு போன் கொடுத்திருக்க கடையில இருந்து செல்போன் வாங்கி கால் பண்ணேன்டா என்று சொன்னவளை திட்ட அவனுக்கு மனம் வரவில்லை. அவள் கூறிய காரணங்கள் எவ்வளவு நியாயமானது என்று அவன் அறிவான். ஒரு துப்பறிவாளன் மனைவி என்பது எளிதான காரியம் என்று அவன் அழைக்கும் நேரத்தில் பேசிக் கொள்ள வேண்டும். எந்த காரணம் முன்னிட்டும் அவனை அழைக்கவே கூடாது. ஏதாவது உளவறியும் வேளையில் செல்போன் சத்தத்தால் மாட்டிக்கொண்டால் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். அதனால் அவள் செல்போனை சரி செய்ய கிளம்பியதற்கு திட்ட முடியாது. அதே போல தான் தேடுவோம் என்று உணர்ந்ததும் தனக்கு தகவல் தந்தவளின் முன் யோசனையையும் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை.
ரொம்ப thanks ரி தெனாலி, உன்னை காணோமேனு பயந்து எனக்கு பாப்பா என்ன சொல்றதுனே தெரியலடி என்ற வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தி ஸ்டியரிங்கில் தலை சாய்த்து அமர்ந்தான். நான் பிளாசா பாரடைஸ்ல இருக்கேன் தினேஷ் என்று அவள் சொல்ல, அதுக்கு முன்னாடிதான் கார்ல இருக்கேன்டி, நீ சேஃப் தானே? எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, காட்ஸ் இங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, நீ அவங்க கூட வீட்டுக்கு போயிடு என்று சொல்லிவிட்டு வாகனத்தை சிக்னல் பார்த்து யூட்டர்ன் எடுக்க அவன் காத்திருக்க, பிளாசா பாரடைஸ் 4ஆம் தளத்திலிருந்து அவன் காரை பார்த்து, நான் உன்னை பார்த்தேன்டா என்று கையசைத்தாள் தரங்கினி. அவளுக்கு கையாட்டி விட்டு தியானேஷ் வேகமாக செல்ல அவன் பின்னே ஒரு கருப்பு நிற இருசக்கர வாகனத்தில் கருப்பு நிற உடை அணிந்த ஒருவன் செல்வதைக் கண்ட தரங்கினிக்கு அது சாதாரண வாகன நெரிசலில் பின் செல்லும் வாகனமாக தோன்றாமல் பின் தொடரும் வாகனமாக தோன்றியது. அவனிடம் சொல்லலாம் என்று பார்த்தால் அவன் அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. மறுமுறை அழைப்பு விடுக்க அது வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருப்பதால் காத்திருக்கும்படி கூறியது. சரி, செல்போன் வந்ததும் அவனுக்கு குறுந்தகவல் அனுப்பிக் கொள்ளலாம் என்று எண்ணி உள்ளே சென்ற தரங்கினிக்கு தெரியாது எத்தனை பெரிய ஆபத்தை கணித்தும் அதை அவள் எளிமையாக விட்டுவிட்டாள் என்று. தியானேஷின் கைபேசியில் அவன் ட்ரெயினி முகேஷ் தான் அழைத்திருந்தான். சார், நான் இங்க வால்மீகி நகர்ல இருக்கேன், கொஞ்சம் இங்க வர முடியுமா? நான் சில விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன், அதை போன்ல சொல்ல முடியாது என்று கூறியதும், ஷியோர் முகேஷ், இதோ ஆன் the வே என்று சொல்லி வாகனத்தின் வேகத்தை கூட்டி வால்மீகி நகரை நோக்கி செலுத்தினான். வால்மீகி நகர் என்று போல அன்றும் அமைதியே உருவாக அமைந்திருந்தது. அதன் நுழைவு வாயிலிலே முகேஷ் கையில் சில கோப்புகளுடன் தன் இருசக்கர வாகனத்தின் மீது சாய்ந்து அமர்ந்தபடி தியானேஷின் வருகைக்காக காத்திருந்தான். அவன் அருகில் வாகனத்தை நிறுத்திய தியானேஷை பார்த்து சல்யூட் அடித்தவன் காருக்குள் ஏறி அமர்ந்தான். சொல்லு முகேஷ், என்ன ஃபைன் பண்ண என்று நேருக்கு நேராக அவனை பார்த்து வினவினான். Sir, as I said earlier, 5 fire ஆக்சிடென்ட்டும் ஒரு பில்டிங்கை சுத்தி தான் நடந்திருக்கு. அதான் நான் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டேனே முகேஷ், it was empty என்று தியானேஷ் சிறு எரிச்சல் தலை தூக்க கூறினான். அவனுக்கு ஒரு மணி நேரமாக மனதாலும் மூளையாலும் தவியாய் தவித்த உணர்விலிருந்து விடுபட்ட அடுத்த நொடி இந்த தீ விபத்து குறித்த வழக்கென்றதும் நீர் கூட அருந்தாமல் ஓடி வந்திருந்தான். எஸ் சார், நானும் போய் பார்த்தேன், ஒண்ணுமே இல்ல. ஆனா ஸ்ட்ரேஞ்ச் திங் என்னன்னா, இங்க பாருங்க என்று ஒரு கோப்பில் உள்ள காகிதத்தை எடுத்து காட்டினான். அதில் சின்ன வரைபடம் போல இருக்க அது அந்த ஏரியாவின் ப்ளூ பிரிண்ட் என்று பார்த்ததும் தியானேஷ் புரிந்து கொண்டான். இதுதான் அந்த ஒயிட் பில்டிங் நம்பர் 72. முதல்ல ஃபயர் ஆக்சிடென்ட் இதோட பின்னாடி இருக்கிற அடுத்த தெருவுல வர்ற 86, அடுத்தது இதோட ரைட் சைட் பில்டிங் 71, அடுத்தது இதோட முன்னாடி இருக்கிற எதிர் ரோ பில்டிங் நம்பர் 63. போன வாரம் அட்ஜசன்ட் பில்டிங் சார் 73. நேத்து மறுபடி பின்னாடி ரோட்ல இருக்கிற அந்த பில்டிங் 85.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பில்டிங்ல இருந்து தான் ஃபயர் அடுத்த பில்டிங்குக்கு போகுது. ஆனா அந்த பில்டிங் எதுவும் இல்ல. அதை விட வாட்ச்மேன் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் ராத்திரியில தூங்கிடுறான். ஏதோ சத்தம் வருது, பயமா இருக்குன்னு சரக்கு போட்டா ஒண்ணுமே தெரியறது இல்லைன்னு சொல்றான். இது வியர்டா இருக்கு சார். ஒருவேளை அவன் தூங்கின பின்னாடி யாராவது வந்து இப்படி செய்யறாங்களோன்னு டவுட் வந்தது. அப்பதான் என் நாலேஜுக்கு பில்டிங்கை லீஸுக்கு எடுத்திருக்கிறது ஒரு லேப்னு தெரிய வந்தது என்றதும், அது எனக்கு முன்னாடியே தெரியுமே, நீ சொன்ன எல்லாமே ஏற்கனவே நான் விசிட் பண்ணினப்பவே கண்டுபிடிச்சதுதான். What about your finding என்று எரிச்சலை அப்பட்டமாக காட்டினான் தியானேஷ். சார், இப்ப உள்ள லேப் எல்லாமே போட்டி போட்டு புதுசு புதுசா நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப ஏன் இந்த லேப் ஆளுங்க எதையோ புதுசா கண்டுபிடிச்சு அதை இங்க டெஸ்ட் பண்ணும்போது ஃபயர் ஆகிருக்க கூடாது என்று தன் வாதத்தை அவன் முன் வைக்க, வேலிட் பாயிண்ட். ஆனா ஒண்ணுமே இல்லாத எம்டி ஸ்பேஸ்ல என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும்? அதுல எப்படி ஃபயர் ஃபார்ம் ஆகும்? அப்படியே ஆனாலும் எப்படி அது இந்த பில்டிங்கை மட்டும் விட்டுட்டு மத்த பில்டிங்கை ஃபயர் பண்ணும் என்று அவனுக்கு தோன்றிய நியாயமான கேள்விகளை முன்வைத்தான். சார், சயின்ஸ்ல என்ன வேணாலும் நடக்கலாம் சார், நாம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எப்படி ஒயிட் பாஸ்பரஸ் காத்துல பட்டா நெருப்பு பிடிக்குதோ அப்படி ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷனா இருக்கலாமே. நமக்கு, ஐ மீன் நம்ம நாட்டுக்கு தெரியாம எதையாவது கண்டுபிடிக்க அந்த லேப் முயற்சி பண்ணலாம். பர்மிஷன் கிடைக்காத எத்தனையோ மெடிக்கல் மெடிசன் எல்லாம் ஹியூமன் ட்ரையல் வரைக்கும் வர்ற நாடு சார் இது. ஒருவேளை அவங்க வாட்ச்மேன் தூங்கின பின்னாடி வந்து டெஸ்ட் பண்ணிட்டு காலையில அவன் எழுந்துக்கிறதுக்குள்ள போயிடலாம். ஏன்னா யாரோ வர்றாங்க, cigarette butts, costly wine bottle எல்லாமே அங்கங்க கிடக்குது அந்த பில்டிங்குள்ள சார் என்று விளக்க, இன்ட்ரெஸ்டிங், குட் ஜாப் முகேஷ், இப்படித்தான் விதவிதமா யோசிக்கணும். அடுத்து என்ன செய்யறது ஐடியா என்று அவனையே கேட்ட தியானேஷை பார்த்து திகைத்தவன், சார் நீங்க சொல்றபடி செய்யறேன் சார் என்று தலையாட்ட, நோனோ, நான் சொல்றதை செய்ய நீ எதுக்கு இன்டெலிஜென்ஸ்ல ஆபீசரா வரணும் முகேஷ்? ஜஸ்ட் எனக்கு ஹெல்ப்பரா இருந்திருக்கலாமே. இப்படி கேஸ்ல ஒர்க் பண்ணுனாதான் விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். உனக்கு என்ன தோணுதோ அதை தாராளமா செய். எக்ஸ்ட்ரா பேட்ரோல் வேணுமா போடணுமா, இல்ல வாட்ச்மேனை பிடிச்சு உள்ள வச்சு விசாரிக்கணுமா, இல்ல நீயே களத்துல இறங்கி கண்டுபிடிக்கியா, அதெல்லாம் உன் விருப்பம். ஆனா எனக்கு இனிமே இங்க இன்னொரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாது. எந்த ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தாலும் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு நம்ம கண்ட்ரோலுக்கு எவ்ரி 15 மினிட்ஸ் உன் ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிடு. அப்பதான் உனக்கு ஏதாவது ஆபத்துனா பேக்கப் ஆளுங்க சட்டுன்னு வந்து உன்னை கவர் பண்ண முடியும் என்று தியானேஷ் முழு சுதந்திரம் கொடுக்க, தான் நினைத்தது போல இரவில் யாராவது வருகிறார்களா என்று மறைந்திருந்து கண்காணிக்க முடிவு செய்த முகேஷ் மகிழ்ச்சியாக சிரிக்க, பாவம் அவன் அனுபவிக்கப் போவதை எண்ணி விதி சிரித்தது. அத்தியாயம் 15.
தியானேஷிடம் அனுமதி கிடைத்ததும் முகேஷ் மகிழ்ச்சியோடு தங்கள் அலுவலகம் நோக்கி வந்தான். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டுக் கொள்ள அவனுக்கு சற்று தனிமையில் திட்டமிடலை வரைந்து சரிபார்க்க அவன் அறையும் தேவையாக இருந்தது. தன் அறைக்குள் வந்தவன் அங்கிருந்த மார்க்கரை எடுத்துக்கொண்டு ஒயிட் போர்டு முன்னே சென்று நின்றான். இரவில் அந்த கட்டிடத்தின் முழுநேர காவல்தானே புரிய வேண்டும். எரிந்த பக்கத்து கட்டிடங்களுக்கு சென்று மாதிரிகளை வேறு வேறு புறங்களிலிருந்து சேகரிக்க வேண்டும். அடுத்த தீ விபத்து நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எழுதி வைத்துவிட்டு திரும்ப அவன் எழுதியதை வாசித்துக் கொண்டிருந்தான் நீரஜ். அவனை கண்டதும் சார் என்று சல்யூட் வைத்த முகேஷ் அவன் வாசித்துக் கொண்டிருப்பதை கண்டு, நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா சார் என்று ஆர்வமாக வினவ, நாலாவதா ஒன்னு சேர்க்கணும் முகேஷ் என்று மார்க்கரை அவன் கையில் இருந்து பறித்தவன், இதையெல்லாம் செய்ய உயிருடன் இருக்க வேண்டும் என்று எழுதி அவன் கையில் திணித்துவிட்டு வெளியேறினான். அவன் எழுதியதை வாசித்த முகேஷுக்கு உள்ளே மெல்லிய நடுக்கம் பரவியது. உடனடியாக இதனை தியானேஷிடம் தெரிவிக்க அவனை கைபேசியில் அழைக்க அதுவோ அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. தைரியத்தை திரட்டி அன்று முதல் 2 வேலைகளை செய்து முடிக்க தேவையான உபகரணங்களை அவர்களின் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொண்டு வால்மீகி நகர் நோக்கி வாகனத்தை செலுத்தினான். தரங்கினி நெடுநேரமாக தியானேஷை அழைக்க முயன்றவள் அது அணைத்து வைக்கப்பட்டிருப்பதால் கடுப்புடன் தன் செல்போனை உணவு மேசையில் ஓங்கி வைத்தாள். அருண் அழைக்கும் நேரம் கடந்து செல்போன் அவள் கைக்கு கிடைத்தது. அவன் என்ன நினைத்தானோ, அழைத்தானோ, உண்டானோ என்ற ஆயிரம் கவலையில் இருந்தவளுக்கு அப்போதுதான் அவள் சறுக்கியது உரைத்தது. தியானேஷை யாரோ பின்தொடர்வது போல தோன்றியதும் அவனுக்கு அவள் தகவல் சொல்லி இருக்க வேண்டும். இப்போது அவன் எண் அணைத்து வைக்கப்பட்டிருப்பது அவன் காலையில் தன்னை எப்படி தேடியிருப்பான் என்று அவளுக்கு உரைத்தது. என்ன செய்வதென்று புரியாமல் அருணுக்கு அழைக்க முடியாத தன் நிலையை எண்ணி நொந்தாள். ஒரு முடிவுடன் அனிஷாவுக்கு அழைக்க அவள் அழைப்பை ஏற்கவில்லை. தரங்கினிக்கு இருப்பு கொள்ளாமல் அங்கும் இங்கும் நடந்தபடி மாற்றி மாற்றி அழைப்புகளை விடுத்த வண்ணம் இருந்தாள். அனிஷா தன் மேலதிகாரி அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தவளுக்கு தரங்கினியின் அழைப்பை பார்த்ததும் மறுமுறை அழைப்பை விடுத்தவள், ஏய் என்னடி என்று சற்று எரிச்சலுடன் வினவினாள். தியானேஷ் போன் பண்ணானா? அவன் நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது என்று தரங்கினி பதற்றம் குறையாமல் கூற, என்ன ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடுறீங்களா? அவன் போன் பண்ணி நீ எங்கன்னு என்ன கேட்டான், இப்ப நீ போன் பண்ணி அவன் நம்பர் ஆஃப்ல இருக்குன்னு சொல்ற? Are you people kidding me என்று கேட்ட அனிஷாவிடம் நடந்ததை விரிவாக கூறினாள் தரங்கினி. இப்ப சொல்லுடி, நான் அந்த பைக் அவனை ஃபாலோ பண்றதை சொல்ல கூப்பிட்டேன், செகண்ட் லைன்ல போச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டா ஸ்விட்ச் ஆஃப். நான் என்னன்னு நினைக்கட்டும், இதெல்லாம் என்னோட அஜாக்கிரதையாலதான் என்று புலம்ப ஆரம்பித்தாள். ஏ சும்மா இரு என்று தன் லேப்டாப்பை எடுத்து அதில் தியானேஷன் செல்போன் எண்ணை இட்டு அவன் செல் டவர் அறிய முயன்றாள். அவள் லேப்டாப்பில் வேலை செய்வதை கவனித்த சீனியர், என்ன செய்றீங்க அனிஷா என்று அருகே வர ஜேடி மேல் இருந்த கோபம், நண்பனை காணவில்லை என்ற பதற்றம், கூடவே ஃபயர்வால் பார்ஜ் பற்றி தான் சொல்லியும் எந்த எதிர்வினையும் இல்லையே என்ற வருத்தமும் ஒன்றிணைந்து, வாங்க சார், என்ன மட்டும் கேள்வி மேல கேள்வி கேளுங்க, ஏன்னா நான் ஜூனியர். இதே ஜேடி நம்மள அந்த விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொன்னப்ப ஏன்னு ஒரு வார்த்தை கேட்கல நீங்க. உங்களுக்கு இப்ப என்ன தெரியணும்? என் லேப்டாப்ல நான் என்ன செய்யறேன் அதானே? என் ஃப்ரெண்டு செக்யூரிட்டியா இருக்கான், நேற்று நைட்டு டியூட்டி போனவன் வீட்டுக்கு வரலையா, அதான் அவன் செல்போன் லொகேஷனை பாக்குறேன். என் லேப்டாப், என்னோட இன்டர்நெட், என்னோட ஃப்ரெண்டு விளக்கம் போதுமா என்று பொரிந்து தள்ளினாள். கூல் அனிஷா, நீங்க புதுசு இல்லையா, அதான் இவ்வளவு கோவம் வருது. நாம ஒன்னும் கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணல, இங்க ஆர்டர்ஸ்க்கு தான் மதிப்பு. உயர் அதிகாரி சொன்னா எதிர்த்தெல்லாம் பேச முடியாது, எஸ் சார்னு சொல்லணும். ஏன்னா பாஸ் is always right. இதான் இங்க முக்கிய விதி. ஃபயர்வால் பிரேக் பண்ணிருக்காங்க, மல்டிபிள் அட்டம் நடந்திருக்கு. இதை நீங்க கண்டுபிடிச்சு சொன்னதும் ஏன் ஆக்ஷன் எடுக்கல? அதானே உங்க கோபம். நீங்க இந்த விங்ல வேலை செய்யற last level and youngest employee. உங்களுக்கே டெய்லி ரிப்போர்ட் எடுக்கும் போதே தெரியுதுன்னா உங்களை விட சீனியர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ்ட் எவ்வளோ பேர் இருப்போம், இதை கவனிச்சிருக்க மாட்டோமா? ஆனா லெவல் 3 எம்ப்ளாயிஸுக்கு இது தெரியாம பாத்துப்போம். ஏன்னா யாராவது பணம் கொடுத்தாலோ இல்ல மிரட்டினாலோ அவங்க உண்மையை வெளியில சொல்லிட்டா நம்ம நாட்டோட பாதுகாப்பு கேள்விக்குறியாயிடும் இல்லையா என்று நிதானமாக விளக்கினார். அதற்குள் தியானேஷின் செல்போன் அவள் ஆபீஸ் அமைந்திருக்கும் அதே செல் டவரில் காட்ட புரியாது நோக்கியவள் சட்டென்று அலுவலக சிசிடிவி பதிவுகளை ஓடவிட்டாள். சரியாக 10 நிமிடங்களுக்கு முன்பு தியானேஷ் அவள் அலுவலக கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்திய காட்சி கிடைக்க அவளுக்குள் பயப்பந்து உருள ஆரம்பித்தது. தன் அலுவலகம் வரை வந்தவன் தன்னை காண வந்தானா, இல்லை வேறு வேலையா என்ற குழப்பம் மேலோங்க மற்ற பதிவுகளை பார்க்க ஒரு அறையில் தியானேஷ் கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்க அவளுக்கு வியர்க்க ஆரம்பித்தது. தரங்கினியின் முகம் சரி என்றால் யாரோ வம்சிக்காக தங்களை பின்தொடர்வதும் கடத்துவதும் அவளுக்கு புரிந்தது. உடனடியாக செக்யூரிட்டி நிறுவனத்துக்கு தகவல் பகிர்ந்தவள் அவளும் அந்த தளத்தை நோக்கி படிக்கட்டுகளில் இறங்க ஆரம்பித்தாள். தியானேஷ் நெற்றியில் லேசான வீக்கத்துடன் அனிஷா மற்றும் பாதுகாப்பு நிறுவன ஊழியர்களால் காப்பாற்றப்பட்டான். அவன் கண்களை மூடி டேபிளில் சாய்ந்திருக்க அனிஷா அவன் அருகில் வந்தவள், Ishwar, are you okay? Doctor கிட்ட போகணுமா என்று வினவினாள். No, I'm fine, thanks Diani. நீ மட்டும் இன்னைக்கு என்ன கண்டுபிடிக்கலனா என்று ஆரம்பித்தவன் சுற்றுப்புறம் உணர்ந்து, தனியா பேசலாமா அனிஷா என்று அவளை பார்க்க, ஹலோ யங் மேன், நான் சிவராஜ், அனிஷாவோட பாஸ் என்று சொன்னதும், நான் உங்களை மீட் பண்ணிருக்கேன் சிவராஜ். 2019 பாம்பிங் த்ரெட் வந்தப்போ வார் ரூம்ல மீட் பண்ணிருக்கோம். I'm Dhyaneshwar Kumar என்று அறிமுகம் செய்து கொண்டான். Oh you, what is happening Dhyaneshwar? Who kidnapped you என்று அவரும் பதற்றமானார். என்னால தகவலை வெளியில சொல்ல முடியாது. ஆனா எனக்கு நீங்க ஏதாவது ஃபேவர் பண்ணணும்னு நினைச்சா பிளீஸ் அனிஷாவை என்னோட அனுப்பி வைங்க என்று கேட்க, அப்போ அனிஷா சொன்ன செக்யூரிட்டி ஃப்ரெண்டு நீங்க தானா என்று நமட்ட சிரிப்பை உதிர்த்தார். ஆனால் தியானேஸ்வர், நானும் சிரிப்பேன் சிவராஜ், ஆனா இது do or die situation, so could you என்று கேட்க, அப்கோர்ஸ் என்று அனிஷாவுக்கு அனுமதி வழங்கினார். இருவரும் அலுவலகம் விட்டு வெளியே வரும்போதே அவர்கள் பாதுகாப்புக்காக 6 துப்பாக்கி ஏந்திய சிறப்பு காவல்படை வந்து விட்டது. தரங்கிணிக்கு அழைத்து பேசியவன் தன் நல்லிருப்பை உறுத்துவிட்டு அனிஷாவிடம் திரும்பினான். என்னை ஃபாலோ பண்ணி வருவாங்க நான் நினைக்கவே இல்லை அனிஷா. கொஞ்சம் லேட்டா நீ வந்திருந்தா கூட ஷிப்பிங் கார்கோல என்னை தூக்கி போட்டுட்டு போயிருப்பானுங்க. நான் காணாம போனது கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது என்று கூறி சீட்டில் பின்னால் தலை சாய்த்துக் கொண்டாள். அப்படிலாம் சொல்லாத ஈஸ்வர் என்றவள் அலுவலகத்தில் நடந்தவைகளை அவனுக்கு கூறி, ஒருவேளை இதுவும் அவங்க வேலையா இருக்குமோ என்று வினவினாள். இருக்கலாம். நான் இப்ப உடனே ஆபீஸ்க்கு போகணும். உன்னை கூட்டிட்டு போக முடியாது. நீ சொன்ன தகவலை நான் வெளியில சொல்லவும் முடியாது. சொன்னா உன் வேலைக்கு பிரச்சனை ஆகிடும். நான் எல்லாத்தையும் மனசுல வச்சு ஒரு பிளான் போட்டு தான் விஷயத்த மேல சொல்லணும் என்று கூறினான். நீ தரங்கினி கூடவே இரு, நான் செக்யூரிட்டி டைட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு, தெனாலிக்கு thanks சொன்னேன்னு சொல்லு, அவ மட்டும் உனக்கு தகவல் சொல்லணும்னா என்னால நினைச்சு பார்க்கவே முடியல என்று சொன்னவன் அனிஷாவின் கைகளை பற்றி கொண்டு, பத்திரமா இரு அனி, டேக் கேர் என்று அவளை இறுக்கமாக அணைத்து விடுவித்தான். அவன் அலுவலக வாசலில் அவன் இறங்கிக் கொள்ள தரங்கிணியின் வீடு நோக்கி பயணமானாள் அனிஷா. தன் அறைக்குள் வந்த தியானேஷ் சில நிமிடங்கள் அசையாமல் அமர்ந்திருந்தான். ஹாட்லைனில் அழைக்கும் முன் சுற்றி ஒருமுறை கண்காணித்துவிட்டு தன் மேல் அதிகாரிக்கு அனைத்து தகவலையும் பகிர்ந்தான். அதே நேரம் அவன் செல்போனில் முகேஷிடமிருந்து அழைப்பு வர அதை ஏற்றவன் அவன் சொன்ன தகவலில் ஆடிப்போனான். என்ன சொல்ற? நிஜமா? நானும் லேபோட ரிசல்ட் எல்லாம் பார்த்தேனே, நீ சொன்னது போல எதுவும் இல்லையே என்று நெற்றையை சுருக்கினான். முகேஷ் அதற்கு சரியான பதிலை வழங்கியதும் முற்றிலும் இந்த வழக்கில் கரைந்தவன் தானே நேரில் வருவதாக கூறி அழைப்பை துண்டித்தான்.